ஓம் கணேசாய நமக. பணி உலர்ந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். அஸ்தமன சுக்கிரனின் அலப்பறைகள் எப்படி இருக்கும், விருச்சிக ராசியிலே பிறந்த உங்களுக்கு என்னென்ன லீலைகளை செய்ய போகின்றார் என்பதை பற்றி சுருக்கமாக பார்க்கலாம். இவர் 3/5/2024, அதாவது குரோதன வருஷம் சித்திரை மாதம் 20ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை 9:12 அளவில் அஸ்வினி நட்சத்திரம் 3ஆம் பாதத்திலே கீழ் திசையில் அஸ்தமனம் அடைந்தார். அஸ்தமனம் என்பது தன்னுடைய ஒளி வெளியில் விழாதவாறு நிலை ஏற்படக்கூடிய ஒரு தன்மை. அஸ்தமனம் என்பது அதாவது சூரியனோடு சேர்ந்து விடுகின்ற காரணத்தினால சூரியனுடைய ஒளியிலே ஒரு மெழுகுவர்த்தியை ஏற்றி வைத்தால் எப்படி மெழுகுவர்த்தி வெளிச்சம் நமக்கு கிடைக்காதோ அதோ போல அது சூரியனுடைய ஒளிக்குள்ள அந்த மெழுகுவர்த்தியினுடைய ஒளி அமிழ்ந்து விடும். அதே போலத்தான் சுக்கிரனுடைய ஒளியும் சூரியனுடைய பிரகாசத்தில் அமிழ்ந்து விடுகின்ற ஒரு காரணத்தினாலதான் அவர் அஸ்தமனம் என்ற ஒரு கணக்கை நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். இந்த சுக்கிரன் எப்படிப்பட்டவர் அப்படின்னு சொன்னோம்னா காமாந்த காரகன், வண்டி வாகனங்கள், போக்குவரத்து வசதிகள், ஆடம்பர வாழ்க்கை, கணவன் மனைவி இல்லற சுக அமைப்புகள், அதே போல ஆதிபத்திய விசேஷம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா விருச்சிகத்திற்கு 7, 12க்கு உடைய கிரகம். ஏழாம் வீடு என்பது நண்பர்கள், மனைவி, கூட்டாளிகளை குறிக்கக்கூடிய கிரகம். 12ஆம் வீடு என்பது அயன சயன போக பாக்கியத்தை குறிக்கக்கூடிய கிரகம். இந்த ரெண்டு வீட்டுக்கும் ஆதிபத்தியம் வகிக்கின்ற இந்த சுக்கிரன். அதே போல அந்த ஏற்கனவே சொன்னல தாம்பத்திய சுகத்திற்கு காமத்தை அதிகமாக்கி அதன் மூலமாக ஒரு ஆன்மா நல்ல ஒரு திருப்தியான சுகத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு நிலையைத்தான் அந்த சுக்கிரன் வழங்குவார். அதன் மூலமாக ஒரு ஆன்மா ஒரு தெளிவடைந்து ஒரு திருப்தி அடைந்து வாழ்க்கையிலே எல்லாவித சுகங்களையும் அனுபவிக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தை வழங்கக்கூடியவர் இந்த சுக்கிரன். இப்படிப்பட்ட இந்த சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்திலே மறைந்து அஸ்தமனம் அடைந்து விட்டார். அஸ்தமனம் அடைந்து விட்ட காரணத்தினால அந்த காம இச்சைகள் கண்ட்ரோலுக்கு வரும். இதுதான் முக்கியமான சமாச்சாரம். உங்களுடைய நிலைப்பாட்டில் தெளிவற்ற ஒரு தன்மையிலே ஒரு மங்கையோடு ஒரு தகாத உறவில் இருந்த ஒரு பழக்க வழக்கம் விட முடியலை அப்படிங்கிற ஒரு கணக்கில் இருந்தவங்க இந்த காலகட்டத்தில் அந்த பீடையிலிருந்து விலகக்கூடிய ஒரு கட்டம் வந்து விட்டது.
ஆக அது ஏழாம் இடத்துக்கும் சொந்தக்காரன் அப்படின்னு சொல்றேன். ஏழாம் இடத்துக்கும் சொந்தக்காரன், இயல்பாக காமாந்த காரகன். ஆக ரெண்டும் இந்த இடத்தில் வந்து சரிக்கு சரியாக இருக்கின்ற காரணத்தினால இதுவரையிலும் ஒரு பெண்ணுக்காக நிறைய செலவு செய்து கடனாளி ஆயிட்டீங்க. இந்த கடனாளி ஆகி உச்சக்கட்டத்தை தொட்டாச்சு. கடன் என்பது வந்து கடுமையாக ஏற்பட்டு இனி என்ன செய்ய அப்படிங்கிற ஒரு காலகட்டத்துக்கு வந்தாச்சு. இது போக உடல்நிலையிலும் உங்களுடைய சிரமங்கள் அதிகமாகவே அனுபவிச்சிருப்பீங்க. இதற்கு முன் இல்லாத சில ஒரு அளவுகள் வந்து உடற்கோளாறுகளும் ஏற்கனவே வந்து போயிருக்கும். இப்போ அதில் வந்து தப்பிச்சதே பெரும்பாடாக இருக்கும். அப்படிப்பட்ட நிலையில் இருந்த உங்களுக்கு இந்த சகவாசம், தேவையில்லாத சகவாசம், தேவையில்லாத நண்பர்கள், அதே போல் ஆண் நண்பர்களையும் எடுத்துக்கிட்டோம்னு சொன்னால் அவங்களுக்கு நல்ல வழியை காட்டாத சில நண்பர்களெல்லாம் உங்களோடு கலந்து உங்களை தாறுமாறாக நிலையை உண்டு பண்ணி உங்களுடைய வாழ்க்கையிலே சிக்கல் மேல் சிக்கலை ஏற்பட காரணமாக ஆகிவிட்டிருந்த நண்பர்கள் இப்பொழுது உங்களை விட்டு விலகக்கூடிய ஒரு கட்டம். அதாவது எப்பயுமே நாம நல்லது சொல்லக்கூடிய நண்பர்களை வந்து உடனே நம்ப மாட்டோம். தீயது சொல்லக்கூடிய செய்யக்கூடிய நண்பர்களுக்கு வந்து முதலிடம் கொடுத்துருவோம். எப்பயுமே நல்ல செய்தியும் கெட்ட செய்தியும் இப்படித்தான். நல்ல செய்தி என்பது வந்து அதே இடத்தில் நின்று கொண்டிருக்கும். தீய செய்தி என்பது வந்து தானாகவே பரவி கொண்டிருக்கும். அவளை அவன் வீட்டில் பார்த்தேயா அப்படின்னு சொல்றது வந்து ஒரு வதந்தி. இந்த செய்தி வந்து கெட்ட செய்தி. இது வந்து நாம் ஒருத்தட்ட சொன்னோம்னு சொன்னால் அது 10 பேர்ட்ட பரவி 10 20 ஆகி 20 40 ஆகி 100 இப்படி போய்கிட்டு இருக்கும். அதே போல ஒரு நண்பன் ரொம்ப யோக்கியமானப்பா அப்படின்னு சொல்லி பாருங்க, அவன் வேற யார்ட்டுமே சொல்ல மாட்டான். அது அதோட நின்றுக்கிடும். அப்படியா அப்படின்ட்டு அதோட முடிஞ்சிடும். அதை கெட்ட செய்திகளுக்கு உண்டான ஒரு மரியாதை நல்ல செய்திகளுக்கு கிட்டாது. ஆக யாருமே கெட்ட செய்திகளை வந்து உடனே ஏற்றுக்கிடுவோம், நல்ல செய்திகளை வந்து புறந்தள்ளி விடுவோம். இந்த வகையிலே விருச்சிக ராசியிலே பிறந்த உங்களுக்கு கிரகங்களுடைய கோச்சார நிலைகள், அடிப்படை தன்மைகளெல்லாம் உங்களுக்கு எல்லாமே அகெயின்ஸ்டாக இருந்த காரணத்தினால பல வழிகளில் நீங்க பந்தாடப்பட்டு விட்டீர்கள். அவ்வளவுதான். உங்களுடைய வீரம் விவேகம் எல்லாமே வேஸ்டாக போய்விட்டது. இந்த மாதிரி சூழ்நிலைகளை தான் இப்போ சுக்கிரன் வந்து அஸ்தமனம் அடைந்து விட்ட ஒரு நிலை வந்து உங்களுக்கு வந்து தீய சகவாசங்கள், கெட்ட பெண் நண்பர்கள், இவர்களிடமிருந்து விடுதலை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஆகையினாலே கணவன் மனைவி நட்புகள் வந்து இனி புதிய உறவாக விளங்கக்கூடிய ஒரு காலகட்டம். அதே போல செலவினங்களும் கட்டுப்படுத்தப்படக்கூடிய ஒரு நிலை வந்து விட்டது. ஏழாம் வீடும் 12ஆம் வீடும் இப்பத்தான் உங்களுக்கு வலுவாகிறது. அந்த ஏழாம் வீடு வலு என்பது வந்து நல்லா இருந்துச்சுன்னு சொன்னா நல்ல நண்பர்கள், நல்ல மனைவி, நல்ல கூட்டாளிகள் கிடைப்பார்கள்.
12ஆம் வீடு இந்த மாதிரி வலுவிழக்கும் பொழுது கெட்ட செலவுகள் வந்து கட்டுப்படுத்தப்படும். அந்த கெட்ட செலவுகள் வராமலே கூட சில சமயம் போயிரும். ஆகையினாலே குடும்ப உறவுகள் வந்து மேன்மையடையும். இதன் மூலமாக தொழில் வளம், உத்தியோக சிறப்பு, வியாபார விருத்தி இவைகளெல்லாம் உண்டாகக்கூடிய ஒரு அருமையான காலகட்டம். இனி வந்து நம்ம வரிசையாக பார்க்கலாம். உங்கள் வீட்டிற்கு அந்த சுக்கிரன், அஸ்தமன சுக்கிரன் 6ஆம் இடத்துல போய் இருக்கிறார். உங்கள் வீட்டுக்கு வந்து அந்த சுக்கிரன் நல்லவர் அல்ல. அவர் 6ஆம் இடத்துல போய் இருந்தால்தான் உங்களுக்கு நல்லது. ஆக இந்த இடம் வந்து அருமையான இடம். உங்களுடைய ராசி நாயகனாகிய வீடு அந்த 6ஆம் வீடு. உங்களுடைய சத்துருக்களுடைய வீடும் என்று சொல்லலாம். சத்துருக்கள் இந்த இடத்துல வந்து யாரு? உங்க ரத்த கலப்புடையவர்கள் தான் சத்துருக்கள். பங்காளிகள் பகையாளிகளாகவே தான் எப்பயுமே இருப்பாங்க. அதே சமயத்தில் உங்களோடு உறவோடும் இருந்து கொண்டு இருப்பார்கள். இப்படிப்பட்ட நட்பிலிருந்தும் உறவுகளிலிருந்தும் விடுபட்டு உங்களுக்கு நல்ல நேரம் கிடைக்கக்கூடிய ஒரு கட்டம். அடுத்தபடியாக 5ஆம் இடத்திற்கு 2ஆம் இடத்திற்கு அவர் 5ஆம் இடத்திலே இருக்கின்றார். 2ஆம் வீடு தனம், குடும்பம், வாக்கு. அந்த வீட்டிற்கு அவர் 5ஆம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே தனஸ்தானத்திற்கு 5ஆம் இடத்துல சுக்கிர அஸ்தமனத்தோடு இருந்துச்சுன்னா தனம் இப்பத்தான் கொஞ்சம் கொஞ்சமாக கிடைக்க ஆரம்பிக்கும். தனம் அப்ப கொஞ்சம் கொஞ்சமா கிடைக்கும் பொழுது குடும்பம் கொஞ்சம் ஓரளவு சந்தோஷமாக விளங்கும். வாக்கு வன்மை ஏற்படும். 3ஆம் இடத்திற்கு அவர் 4ஆம் இடத்திலே இருக்கின்றார். மூன்றாம் வீடு என்பது நல்ல வீடு அல்ல. அவர் 3ஆம் இடத்திற்கு 4ஆம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே அந்த இளைய பங்காளி பிரச்சனைகள் வந்து இப்பொழுது தொல்லை கொடுக்காது விட்டு விலகிவிடும். 4ஆம் இடத்திற்கு அவர் 3ஆம் இடத்திலே இருக்கின்றார். தாய் சுகம், கல்வி இந்த இடத்தில் கொஞ்சம் வலுவடையக்கூடிய ஒரு காலகட்டம். 5ஆம் இடத்திற்கு அவர் 2ஆம் இடத்திலே இருக்கின்றார். பூர்வ புண்ணிய சிறப்புகள் இன்னமும் உங்களுக்கு திருப்தியாக அமையவில்லை. பிள்ளைகளாலும் பெருமை கிடைக்கவில்லை. அதே சமயத்தில் பூர்வ சொத்துக்களாலும் உங்களுக்கு இப்பொழுது வில்லங்கம் இன்னும் விலகல, அது அப்படியே தான் இருக்குது. ஏனென்றால் 5ஆம் இடத்துக்கு அவர் 2ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறாரு. இது வந்து இன்னும் வில்லங்கம் விலகவில்லை. அது கொஞ்சம் பொறுத்திருங்க, அது நடக்கும், இனிமேல் நடக்கும். நல்ல நல்ல நிலைமை ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம் உண்டு. குலதெய்வ வழிபாட்டில் வந்து இன்னும் குறைபாடு இருக்கின்றது. ஏனென்றால் 5ஆம் இடத்துல ராகு இருக்கிறாரு. 5ஆம் இடத்துக்கு 2ஆம் இடத்துல ஆகாத கிரகம், அதாவது 5ஆம் இடத்திற்கு 3 8 கூடிய கிரகமாக அவர் விளங்கி 2ஆம் இடத்துல அஸ்தமனத்தோடு இருந்தாலும் சூரியனோடும் சேர்ந்து இருக்கின்ற காரணத்தினாலும் இந்த சூரியனையும் சுக்கிரனையும் சனி பார்த்துண்டு இருக்கின்ற காரணத்தினாலும் அந்த பூர்வ புண்ணிய வகை சிறப்புகள் வந்து கொஞ்சம் பொறுத்திருங்கள். அதற்குரிய நேரம் வந்து கொண்டிருக்கிறது. அது பின்னால் உள்ள வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்றேன். அடுத்தபடியாக 6ஆம் இடத்திற்கு அவர் 1ஆம் இடத்திலே இருக்கிறார். 6ஆம் வீடு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அது 1ஆம் இடத்துல இருக்கிறாரு. அந்த உங்களுடைய வீட்டிற்கு அவர் 6ஆம் வீடு, 6ஆம் இடத்திற்கு உங்களுடைய வீடு வந்து 8ஆம் வீடாக போய்விடும். ஆகையினாலே மறைமுக தொல்லைகள் துயரங்கள் இப்பொழுது விலகத் தொடங்கிவிடும். கடன் சத்துரு நோய்கள் இனி வந்து அதாவது உருவாகாது. ஏற்கனவே ஏற்பட்டது வந்து அப்படியே தான் இருக்கும், அது உடனே அடையாது. இனிமேல் உருவாகாமல் நீங்கள் இப்பொழுது எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய ஒரு கட்டம். ஏழாம் இடத்திற்கு 12ஆம் இடத்துல அந்த சுக்கிரன் அஸ்தமனமா இருக்கிறார். ஆக ஏழாம் இடத்துக்கு 12ஆம் இடத்துல அஸ்தமனமாகும் போது அந்த ஏழாம் வீடு என்ன செய்யும் அப்படின்னு சொன்னா, கணவன் மனைவி பிரிவினைகள் வந்து இப்போ ஒன்று சேரக்கூடிய ஒரு கட்டம் வந்துடுது. எப்பக்குள்ள சாமி அப்படின்னு சொன்னா, இவர் உதயம் என்பது வந்து 12/7/2024 9 மணி, காலை 9 மணி 12 நிமிஷம் அளவில் பூசம் நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் மேற்கு திசையிலே உதயமாகின்றார். இந்த காலகட்டத்துக்குள்ள பிரிந்து இருக்கின்ற கணவன் மனைவி ஒன்று சேரக்கூடிய ஒரு கட்டம் வந்து கொண்டு இருக்கின்றது. பிரிந்து சென்ற நண்பர்களும் நல்ல நண்பர்கள், இப்ப இந்த இடத்துல நல்ல நண்பர்கள்னு சொல்லணும். நல்ல நண்பர்கள் சில இடங்கள்ல பிரிஞ்சு போயிருப்பாங்க, அவர்களும் இப்பொழுது உங்களோடு இணையக்கூடிய ஒரு கட்டம். கூட்டு வியாபாரத்திலே ஏற்பட்ட நஷ்டங்கள் இனி தவிர்க்கக்கூடிய ஒரு கட்டமாக வந்து கொண்டிருக்கின்றது. எட்டாம் இடத்திற்கு அவர் வந்து 11ஆம் இடத்திலே இருக்கின்றார், ஆயுள் கெட்டியாக இருக்கும். ஒன்பதாம் இடத்திற்கு அவர் 10ஆம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே, உங்களுடைய வீட்டுக்கு 9ஆம் இடத்துக்கு பாக்கியத்திற்கு 10லே இருக்கின்ற காரணத்தினாலே தோப்பனார் வழி வகையில உள்ள கர்மாக்கள் வந்து இப்பொழுது அது வந்து சரி செய்யப்பட்டு உங்களுடைய தொழில் உத்தியோகம் வியாபாரம் எல்லாம் சிறப்பு அடையக்கூடிய ஒரு கட்டம். 10ஆம் இடத்தை பொறுத்த மட்டில் 10ஆம் இடத்திற்கு 9ஆம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினாலே தோப்பனார் வழியில் ஏற்பட்ட வியாபாரம், அந்த தொழில் உத்தியோகம் சம்பந்தப்பட்டதெல்லாம் இனி வந்து பீடு நடை போடும். தொழில் வளம் இனி கொஞ்சம் கொஞ்சமாக சிறப்படையும். 11ஆம் இடத்திற்கு அவர் 8ஆம் இடத்துல இருக்கின்றார். லாபங்கள் பெருத்த லாபம் என்று இப்ப எல்லாம் எதிர்பார்க்க முடியாது. கள்ளத்தொடர்பு அப்படிங்கிறது இந்த இடத்துலையும் 11ஆம் இடத்தையும் சேரும். 11ஆம் இடத்துல கேது கள்ளத்தனமாக இருந்து கொண்டிருக்கின்றார். அது இன்னமும் கொஞ்சம் நீங்க உஷாராக இருந்து கொண்டால் நல்லது. 12ஆம் இடத்திற்கு அவர் 7ஆம் இடத்திலே இருக்கின்றார். புதிய சுகம் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களை தேடி வந்து கொண்டிருக்கிறது. கவனமாக இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. ஆக இந்த சுக்கிரன் அஸ்தமன சுக்கிரனால் கிட்டத்தட்ட உங்களுடைய, அதாவது தூங்கிக் கொண்டிருந்த உங்களை விழித்து கொள்ள செய்யக்கூடிய ஒரு சுக்கிரனாக இந்த அஸ்தமனம். அவர் தூங்கிட்டாரு, உங்களை வெளிப்படைய வைக்கின்றார். அவர் தூங்குனாத்தான் நீங்க வெளிப்படைய முடியும். அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே இந்த சுக்கிரன் உங்களுக்கு வந்து நல்லது கெட்டது எது என்பதை விளக்கி உங்களை வந்து உஷார்படுத்தக்கூடிய ஒரு நிலையில இந்த சுக்கிரன் வந்து சேர்ந்திருக்கின்றார். போக போக உங்களுக்கு இதனுடைய விவரங்கள், இதனுடைய அலப்பறைகள் எல்லாம் உங்களுக்கு நன்மையாக முடியக்கூடியதாக அமையும். நன்றி, வணக்கம்.